ஓ முருகா, என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய துணையிடம் பேசி விட்டுத்தான் இப்பொழுது நான் வந்து இருக்கின்றேன் தங்கமே. அவருடைய இறுதி முடிவு இது மட்டும்தான். அவர் உன்னிடம் எதிர்பார்ப்பதும் இந்த ஒரு விஷயம் மட்டும்தான். நீ உன்னுடைய துணையை பிரிந்து மிகவும் வருந்திக் கொண்டே இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். எப்பொழுது முருகனப்பா அவரை என்னுடன் சேர்த்து வைப்பீர்கள்? நான் ஏன் இந்த வயதில் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும்? நீங்கள் தான் எங்களை சேர்த்து வைத்தீர்கள். இருந்தாலும் இப்பொழுது பிரிந்து இருக்கின்றோமோ என்று நீ கஷ்டப்படுகின்றாய். அவரிடம் நான் எப்படி பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் கூட எனக்கு தெரியவில்லையா? அல்லது நான் செய்யும் செயல்களை அவர் புரிந்து கொள்ளவில்லையா என்று நீ என்னிடம் கேட்கின்றாய் தங்கமே. நீ எப்பொழுதும் நன்றாக தான் இருக்கின்றாய். உன்னுடைய பேச்சு மரியாதையும் எனக்கு மிகவும் பிடித்து போய் இருக்கின்றது தங்கமே. உன்மேல் எந்த ஒரு தவறும் இல்லை. உன்னுடைய உயிரான துணைதான் உன்னை புரிந்து கொள்ளவில்லை தங்கமே. என்னுடைய குழந்தை அனைவரிடத்திலும் அன்பாகத்தான் இருக்கின்றது, அன்பாகத்தான் பேசுகின்றது. ஆனால் என்னுடைய குழந்தையை தான் யாரும் புரிந்து கொள்ளாமல் போய்விடுகின்றார்கள். அதனால் என்னுடைய குழந்தை வருத்தத்தில் இருப்பதை பார்த்து என்னால் இருக்க முடியவில்லை. அதனால் தான் உன் துணையிடம் சென்று நான் பேசிவிட்டு வந்தேன் தங்கமே. உன் துணையிடம் உன்னுடைய அருமையை எடுத்து உரைத்து நான் அவருக்கு புரிய வைத்தும் விட்டேன். இந்த அளவிற்கு ஒரு நல்ல பெண்ணை உன்னால் இனி எங்கேயும் தேடி கண்டுபிடிக்க முடியாது. உன்மேல் பாசம் காட்டும் அவளை நீ ஒரு நாளும் வெறுத்து விடாதே. உனக்கு பிரிந்த பிறகுதான் இப்பொழுது அவளுடைய அருமை புரியும் என்று நான் சொன்னேன் தங்கமே. உடனே உன்னுடைய துணை என்னிடம், நீங்கள் சொல்வது சரிதான் முருகனப்பா. நான் இத்தனை நாட்களாக சேர்ந்து இருந்தபோது அவளை மிகவும் கஷ்டப்படுத்தினேன். ஆனால் ஒரு வார்த்தை கூட அவள் என்னிடம் கோபப்படவில்லை. இப்பொழுது தான் செய்த தவறை நான் அனைத்துமே உணர்ந்து விட்டேன் முருகனப்பா. என்னுடைய இறுதி முடிவு, வாழ்ந்தால் அவளோடு மட்டும்தான் வாழ்வேன். ஆனால் எனக்கு சிறிது காலம் கொஞ்சம் நேரம் எடுக்கும்.
ஆனால் நான் எப்பொழுதும் அவளை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்கின்றேன். செய்த அனைத்து தவறுகளுக்கும் நான் அவளிடம் வந்து மன்னிப்பு கேட்பேன். இதுதான் அவருடைய இறுதி முடிவாக இருக்கின்றது. அவள் என்னிடம் எதிர்பார்ப்பதும் நான் அவளிடம் எதிர்பார்ப்பதும் அன்பு மட்டும்தான் என்று உன்னுடைய துணை கூறிவிட்டார் தங்கமே. நீயும் அவரும் இனி ஒன்றாக வாழப் போகின்றீர்கள். ஓ முருகா.